Hello
Hello, நான் சந்தியா பேசுறேன்.
ம் சந்தியா சொல்லு.
அக்கா, நீ உடனே இங்க வா.
இப்ப வா. இப்ப டைம் என்ன தெரியுமா உனக்கு? பதினோரு மணி ஆகுது. போனை வச்சுட்டு தூங்க, காலையில பார்க்கலாம்.
நான் காலையில இருந்தா தானே நீ என்ன பாப்ப. இப்ப நீ வரியா இல்லையா? ப்ளீஸ், நான் உன்னை பாத்தே ஆகணும், கிளம்பி வா.
அப்படி என்ன பிரச்சனை உனக்கு? இங்க பார் சந்தியா, லூஸ் தனமா எதையும் செஞ்சுக்காத. ஃபைவ் மினிட்ஸ்ல I'll meet you. I'll be there within five minutes, okay? So bike மட்டும் ரிப்பேர் ஆகாம இருந்திருந்தா உன்னோட ஃப்ரெண்டு ரூமுக்கு போயிருக்க மாட்டேன், அவனை சந்திச்சிருக்க மாட்டேன், அவன் கூட டேட்டிங்க்கு போயிருக்க மாட்டேன், இப்படி வீணா மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டேன். அப்படிதானே சந்தியா? எனக்கு உன்னை ஒரு விதத்துல பிடிச்சிருக்கு சந்தியா. ஏன்னா தப்பான ரூட்ல போய் இப்ப அதை உணர்ந்திருக்க பாரு. Hats off to you. எல்லாரும் தப்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. எனவே தப்பு பண்ணிட்டு அதை மறைக்க தெரியலையேன்னு அதுக்கு மேல இன்னொரு தப்பு பண்ணாம ஃபுல் ஸ்டாப் வச்ச பாரு, சந்தோஷம். இப்ப என்ன பண்ண போற? ம்,
அதுக்குதான் உன்னை வர சொன்னேன்.
நான் சொல்றத அட்வைஸா எடுத்துக்காத. டாக்டர்ஸ் எல்லாம் நோய் வந்ததுக்கு அப்புறம் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோ. அதென்ன இப்பெல்லாம் இப்படி காலேஜ் போற பொண்ணுங்க கையில நோட் புக்ஸோட பாய் ஃப்ரெண்ட், அவங்க என்ன உங்களுக்கு கைடா? அனிமல்ஸ்க்கும் நமக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் ஸ்மைல் தான். அது இப்போ உன் முகத்துல இல்லவே இல்ல. இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்லிப்பாய் போய் தான் கடைசியில அவங்க வீட்டு பெட்ரூம்ல உட்காந்துகிட்டு குழம்பி கூட இருக்கிறவங்களையும் குழப்புறாங்க.
போட்டு கொள்ளாத. இப்ப என்ன பண்ணலாம் சொல்லு?
சரி வேண்டாம் விடு. ஒருவேளை அவரும் உன்ன மாதிரி ஒரு குழப்பவதியா இருந்து அவரும் கன்ஃபியூஸ் ஆயி கல்யாணமே வேண்டான்னு சொன்னா அப்புறம் என்ன பண்ணுவ?
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அப்படியா? நீ உண்மையிலேன்னு சொல்றதுல இருந்து நீ போய் சொல்றது நல்லாவே புரியுது. இது ஒரு எமோஷனல் சாக்ரிஃபைஸ். லவ் பண்ணும்போது இருக்கிற கான்ஃபிடன்ஸ் இந்த மாதிரி டைம்ல ஏன் ஒரு சிலருக்கு வர மாட்டேங்குது?
இல்லக்கா, சந்துருவா சந்திச்ச இடம், பார்த்த இடம் எல்லாமே தப்பா இருந்தது. அத பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னா நிச்சயமா எங்க அண்ணனோட கல்யாணம் நின்னு போயிடும்.
Good imagination. அது எப்படி அவ்வளவு கரெக்டா தப்பாவே சொல்ற சந்தியா? எனக்கு என்னமோ சந்திர நீ சொல்ற மாதிரி தப்பான டைப்பாவே படல. அவன் ஃப்ரெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வேணா நீ தப்பான பொண்ணா இருக்கலாம். ஆனா நீ நினைக்கிற மாதிரி சந்துரு ஒரு ஆர்டினரி பர்சனா இருந்திருந்தா அவங்க அப்பா கூட உன்னை பொண்ணு பார்க்க வந்த போது உன்னை பத்தி அவர்கிட்ட தப்பா சொல்லிருக்கலாம்ல. ஏன் சொல்லல? சொல்லு சொல்லு, ஏன் சொல்லல? Because is still in love.
ஹேய், இங்க பாரு, எதுக்கு இப்ப அழற? ஆ, அழாத அழாத. ம், சரியா? இந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா இரு. கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துடாத. உன்னோட முடிவை விட சந்துருவோட ரியாக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். அதை பொறுத்து உன்னோட ஃபியூச்சரை டிசைட் பண்ணிக்கலாம். இந்த விஷயத்த போற போக்குல தான் விட்டு பிடிக்க முடியும். ஓகே? எப்பவுமே குழப்பத்துல எடுக்கிற முடிவு தப்பாதான் இருக்கும். அது தெளிற நேரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். I think உனக்கு இன்னும் அந்த நேரம் வரலன்னு தான் நினைக்கிறேன் Sandhya. Okay, anyway, take care, see you.
எங்கே தங்கிட்டு போயேன்?
சாரிம்மா, நான் லவ் பண்றவங்களோட தூங்குறதில்ல. ஏன்னா நீங்களும் தூங்க மாட்டீங்க, எங்களையும் தூங்க விட மாட்டீங்க. Anyway, good night and sweet dreams.
வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, ஏன் பேசாமல் இருக்க?
டைம் சரியில்லை.
ஏன் இப்படி என்னை அவாய்ட் பண்ணுற?
அதான் சொன்னனே டைம் சரியில்லைன்னு.
இங்கே பார், உன்கிட்ட இருந்து ஒரு பதில் வர வரைக்கும் இங்கேருந்து நான் போகிறதா இல்லை.
போகாத. அம்மாவை டிஃபன் பண்ண சொல்றேன், சாப்பிட்டுட்டு எங்கே தங்கிரு. எங்க அம்மாவோட ஸ்பெஷலிஸ்ட் தெரியுமா?
பார், எதனா ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லாத. ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுற?
இங்க பாரு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரிசையா நாலஞ்சு புள்ளைய பெத்துக்கணும்னு எனக்கு ஆசைதான். அதெல்லாம் உன் கூட டேட்டிங்னு வராம இருந்ததுதான் நடந்திருக்கும்.
டேட்டிங்க்கும் மேரேஜ்க்கும் என்ன சம்மந்தம்?
சம்மந்தம் இருக்கு, கூடவே பிரச்சனையும் இருக்கு.
எனக்கு புரியல.
நீ இப்ப இருக்கிற மூட்ல உனக்கு எதுவுமே புரியாது. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு சின்ன சண்டை வந்தா கூட அப்ப நீ என்ன தப்பா பேசுவ, ஏன் என்ன ப்ராஸ்டியூட்னு கூட சொல்லுவ.
ஷிட்!
இல்ல, நீயும் வேணும்னு என்ன சொல்ல மாட்ட. டக்குன்னு வாயிலிருந்து வரும். அப்ப எனக்கு என்ன தோணும்? சரி, என்ன விட, உனக்கே என்ன தோணும்? இவன் நம்மள மாதிரி இத்தனை பேரோட பெட் ஷேர் பண்ணிருப்பாளுன்னு உனக்கு தோணல?
சந்தியா ப்ளீஸ், என்ன பேசுற நீ? நான் போயிட்டு உன்னை எப்படி?
சாரி, நீ அப்படி நினைப்ப நான் சொல்லல.
பட் உன் ஃப்ரெண்ட்ஸோட பார்வையில நான் வேற மாதிரி தெரிவேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஒரு டம்ளர் பாலுக்காக ஒரு மாட்டையே வாங்கிட்டியாடான்னு டைலாக் எல்லாம் பேசுவாங்க. நீயும் தலைய தலைய ஆட்டுவ.
அவங்க சொல்லி நான் கேட்பேனா?
அவங்கெல்லாம் சொல்லிதானே நீ என் கூட டேட்டிங் வந்த.
அது உனக்கு வேணா வருத்தமாக இருக்கலாம், ஆனால் அவங்களால தான் நீ எனக்கு கிடைச்ச. அதனால் கடவுளுக்கு இல்லை, அவங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும். ஆனால் நீ கற்பனை பண்ணுற மாதிரி எதுவும் நடக்காது. நான் தெளிவாக இருக்கேன், நீ தெளிவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
அதை யோசிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
ம், நல்லா யோசி. ஆனால் முடிவு நம்ம கல்யாணமாக தான் இருக்கணும். Still I love you.